ஓம் சரவணபவா. மிதுன ராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு பாக்கியத்தில் இருக்கும் சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப சிறப்பான பலன். நிச்சயமா வந்து பாவகிரகம் வந்து 10ல இருந்து சுயஜாதகத்திலே இருந்தா ரொம்பவே பலனை கொடுக்கும். இப்ப கோச்சாரத்துல வந்து உங்கள் ராசிக்கு 10ல வந்து அமர்வது ரொம்ப சிறப்பு தாங்க. கண்டிப்பா வந்து தொழிலுக்கு முதலீடு செய்பவர்களாம் இந்த நேரத்துல வந்து முதலீடு செஞ்சு அதுக்கு புதிய தொழிலெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கான அமைப்பு இந்த மிதுன ராசிக்கு ஏற்படும். அதுக்கு ஒரு உந்துதலை வந்து இவர் சனி பகவான் தருவாரு. விரயத்தை நிச்சயம் கொடுக்கும். அது வந்து தொழிலுக்காக ஒரு விரயத்தை நிச்சயம் அவர் கொடுப்பாரு. விரயஸ்தானத்தையும் அவர் பார்வையிடுறாரு. அதே போல உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்தையும் அவர் தொடர்பு கொள்றதுனால நீண்ட நாள் திருமணம் ஆகாதவருக்கெல்லாம் திருமணம் நடந்தேறும். அதே மாதிரி ரெண்டாவது திருமணம் நடக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது, முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க, டைவர்ஸ் ஆயிட்டு ரொம்ப நாள் காத்துட்டு இருக்கிறவங்களாம் இந்த நேரம் இந்த காலகட்டத்தில் திருமண காலகட்டமா வந்து திடீர்னு வந்து குருபலன் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதுக்கு வந்து சனி மூலியமா பிராப்தம், அதாவது கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் அவரு மூலியமா உங்களுக்கு கிடைக்கிற விஷயம் வந்து இதெல்லாம் நடக்கும். அதனாலதான் இதை நான் சொன்னேன். அதே போல பாத்தீங்கன்னா குரு பகவான், இந்த குரு வந்து உங்களுக்கு ஜென்ம குருவா இந்த வருடம் வரப்போறாரு. ஜென்ம குரு என்ன பண்ணும், கண்டிப்பா வந்து அலைச்சலை கொடுக்கும். ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு முடிக்கிற மாதிரி ஒரு காலகட்டத்தை வந்து கொடுக்கும். இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமாவே இருக்கிற விஷயம் என்னன்னா, புகழ்ச்சிக்கு மட்டும் மயங்காதீங்க. ஏன்னா பொதுவா பாத்தீங்கன்னா மிதுன ராசி வந்து அவன் நம்மளை புகழ்றான்னு தெரிஞ்சாலுமே பரவாயில்லறான், நம்ம ஏமாத்துறதுக்காக தான் புகழ்றான்னு தெரியும். உங்களுக்கே நல்லா நல்லா அந்த ஒரு புரிதல் இருக்கும், நல்லாவே அதை புரிஞ்சுப்பீங்க. இருந்தாலும் அதை சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா அதுக்காக வந்து ஏமாந்து போயிடுவீங்க, நிறைய விஷயம் வந்து வந்து செலவு பண்ணிடுவீங்க. ஸோ இதனால வந்து இந்த காலகட்டத்துல நீங்க வந்து பணத்தை கொஞ்சம் இந்த சேமிக்கிறதுக்கு இது பண்ணிக்கங்க. ஏன்னா விரயத்தை வந்து இந்த சனி பகவான் தூண்டி விடுறதுனால சுத்தி இருக்கிறவங்கள வந்து எல்லாரையும் நம்பணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி புதிய நண்பர்கள் எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் வந்து நம்பிடாதீங்க. அவங்க ஏமாத்தணும் நோக்கத்துல வரமாட்டாங்க. இருந்தாலும் நம்ம ஏமாந்ததுக்கு அவங்க பொறுப்பாக மாட்டாங்க. அதனால கான்சியஸா நீங்க இந்த காலகட்டத்துல இந்த புகழ்ச்சிக்கு மயங்காம புதிய நண்பர்களை வந்து ரொம்ப அப்சர்வ் பண்ணுங்க. உங்களுக்கு முதல்ல வந்து அந்த நம்பகத்தன்மை, நம்பிக்கைத்தன்மை அவங்க மேல வரணும். அதுல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கனாலே ரொம்ப நல்லா வந்துருவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து காலபுருஷனுக்கு 3ஆம் இடம் கம்யூனிகேஷன் தொடர்பு உள்ள ராசி எதுனா இந்த மிதுன ராசி. சீக்கிரம் மத்தவங்களை வந்து நல்லா கவர்ந்து பேசுறதா இருக்கட்டும், நல்லா அந்த இது இருக்குங்க உங்களுக்கு, அந்த ஒரு தன்மை உள்ள ராசி. அதே மாதிரி உங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானத்திலே வந்து குரு உச்சமாகிற ராசி. அதனால இதெல்லாம் வந்து கூடுதல் பலமான ஒரு ராசி. இருந்தாலும் இந்த புகழ்ச்சிக்கு மயங்காம இருந்துட்டாங்களே பெரிய விஷயம், நீங்க தப்பிச்சிருவீங்க. இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா ராகு கேதோட சஞ்சாரம் வந்து நல்லா சிறப்பாவே இருக்கு. உங்கள் ராசிக்கு வந்து இப்ப 10ல இருக்கிறது வந்து பாக்கியத்துக்கு மாற போறாரு. ராகு கேதோட சஞ்சாரத்தை பத்தி நான் இன்னொரு வீடியோல அதுக்கப்புறம் பேசலாம். இது ஒரு பெரிய பாதிப்பை வந்து உங்களுக்கு கொடுக்காது இந்த சனி இந்த காலகட்டத்துல. இதெல்லாம் முக்கியமான ஒரு அமைப்பு. அதே போல பள்ளி படிக்கிற பசங்களுக்கு வந்து நல்லா மேல உயர்கல்வி படிக்கணும், கடல் கடந்து போறதுக்கான அமைப்பு. ஏன்னா ஜலராசியில அவர் வந்து சனி பகவான் போயிருக்கிறதுனால கடல் கடந்து படிப்புக்கு போற அயல்நாடு படிப்புக்கு போறவங்களாம் கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு என்ன கோர்ஸ் வேணுமோ அதெல்லாம் நிச்சயம் கொடுக்கும். அது என்ன எல்லாம் கொடுத்தாலும் முயற்சி அதிகமா எடுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா இந்த சைடு பாத்தீங்கன்னா குரு ஜென்ம குருவா இருக்கிறதுனால ஒரு விஷயத்த வந்து நிறைய முயற்சி செஞ்சு தோண்ட போகாதீங்க. அலைச்சலை கொடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி உங்களுக்கு தாங்க கண்டிப்பா. இந்த 2.5 வருடத்துல 2026 அந்த வருடம் வந்து உங்களுக்கு ஒரு கோல்டன் டைம்னே சொல்லலாம். அதனால இந்த ஒரு வருடம் மட்டும் கொஞ்சம் அலைச்சலை கொடுத்தாலும் கீழே இறங்க மாட்டீங்க. அதை லிஃப்ட் பண்ணி மேலே ஏறிதான் நீங்க போவீங்க. அதனால அதை கீழே தள்ள மாட்டாரு கண்டிப்பா. அதனால நல்ல ஒரு அமைப்பு வந்து இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரப்போகுது. காற்று ராசியில தொடர்பு வருது. அதே போல இந்த ராகு உங்களுடைய ராசிக்குள்ளேயே திருவாதிரைன்ற ஒரு ராகு நட்சத்திரம் இருக்கு. ராகு அது அதே மாதிரி காற்று ராசியே அதே தொடர்பு வந்து இந்த மே மாதத்துக்கு அப்புறமும் ராகுவும் வந்து சஞ்சாரம் செய்யறாரு. அதனால நீங்க வந்து காளஹஸ்தி முடிஞ்சா போயிட்டு வந்துருங்க. ஒரு தடவை காளஹஸ்தி போயிட்டு அந்த மிதிச்சுட்டு வாங்க. அந்த அந்த கோயிலை வந்து மிதிச்சுட்டு வாங்க. நல்ல பலனை வந்து கொடுக்கும். காகத்துக்கு உணவிடுங்க. அதே மாதிரி ஊனமுற்றவர்களுக்கு, அது போல வந்து ரொம்ப தொழிலாளர்கள் ரொம்ப அழுக்கு படிஞ்ச ஒரு வேலை செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து சனி பகவானை குறிக்கிறது. அவங்களுக்கெல்லாம் அவங்களால முடிஞ்ச ஒரு துணிமணி ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். அதே போல உணவு வழங்கலாம். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான இதை வந்து உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு அது அது அவங்களுடைய சந்தோஷம் வந்து உங்களுக்கு அது ஒரு நல்ல பாசிட்டிவான கொஞ்ச நாள்லயே உங்களுக்கு அது கிடைச்சிரும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன பரிகாரம். இதை நீங்க செஞ்சாலே போதுமானது. ரொம்ப நல்ல பலனை வந்து எதிர்பார்க்கலாம். எதுவுமே சாதகம் பாதகம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நான் இதுல இந்த ராசியை நான் பெருசா சொல்றணும்னு இல்லை. பாதகமும் கிடையாது, சாதகம் அதிகமா இருக்குதுன்னு சொல்லலைனாலும் மத்தியமமான பலனை வந்து இந்த ராசி வந்து கொடுக்க போகுதுங்க. மிதுன ராசிக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான் இந்த சனி பயிற்சி. நன்றி.